வணக்கம். செப்டம்பர் மாதத்திலிருந்து இந்த அக்டோபர் 11 வரை ஜெனீவாவில் ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில் மனித உரிமைகள் ஆணையம் வந்து ஒரு ஒரு மாத ப்ரோக்ராம் மாதிரி எப்பயுமே நடத்துவாங்க. அதில் மனித உரிமைகளை குறித்து நிறைய பேசுவாங்க. அது மாதிரி இந்த வருடம் 2024 இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. செப்டம்பர் மாதத்திலிருந்து அக்டோபர் 11 வரை நடந்து கொண்டிருக்கிறது. அதில் பசுமை தாயகத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. பசுமை தாயகம் 2004 யுனைடெட் நேஷன்ஸ் ஐக்கிய நாடுகள் சபையில் பங்கேற்கும் அங்கீகாரம் பெற்ற ஒரு அமைப்பாக இருந்து வருகிறது. 1995 மருத்துவர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவால் தொடங்கப்பட்ட இந்த பசுமை தாயகம் வந்து நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், கல்வி, விவசாயம், மரம் நடுவது, ஏரி குளங்களை தூர்வாருவது, போக்குவரத்து, சமச்சீர் கல்வி, அப்புறம் காவிரி காப்போம் போன்ற எத்தனையோ நிகழ்ச்சிகளை, விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு வந்திருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக இந்த ஐநா கூட்டங்களில் பங்கேற்கும் ஒரு வாய்ப்பு 2002 நமக்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அப்பொழுது தலைவராக இருந்தார். அவருடைய தொடர் முயற்சியால 2004 ஐக்கிய நாடுகள் சபையின் அங்கீகாரம் பெற்ற ஒரு அமைப்பாக பசுமை தாயகம் வளர்ச்சி அடைந்துள்ளது. அதன் மூலமாக எல்லா கூட்டங்களிலும் இந்த ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலில் பேசுறது மட்டுமல்ல, நியூயார்க்கில் நடக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் சபை கூட்டங்கள்லையும் பேசக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்கு. அப்போ அந்த மாதிரி ஒரு நிறைய சமயங்களில் நாங்கள் நியூயார்க்கில் போய் பேசியிருக்கிறோம். இந்த முறை ஐக்கிய நாடுகள் சபையில் இப்போ ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலில் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுனால இந்த வாட்டி போயிருக்கிறோம். மருத்துவர் அன்புமணி அவர்கள் இதை பலமுறை இங்கே பேசியிருக்கிறாங்க ஜெனீவா கூட்டத்தில். இந்த முறை எனக்கு பேச வாய்ப்பு பசுமை தாயகம் மூலமாக கிடைத்தது. மருத்துவர் ஐயா அவர்கள் எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கி போய் பேசுமாறு எங்களுக்கெல்லாம் சொல்லியிருந்தாரு. அதனால் நாங்கள் குழுவாக பசுமை தாயகத்திலேருந்து ஒரு 5 பேர் போயிருந்தோம். இங்கே போயிட்டு மனித உரிமைகள் ஆணையத்தில் இந்த கவுன்சில் அவையில் பேரவையில் காலநிலை மாற்றம், அதனால் மகளிர் படும் அந்த பிரச்சனைகளை குறித்து அதை நான் பேசியிருந்தேன். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காலநிலை மாற்றத்தால் அதிகமாக அவதிப்படுவது என்னமோ மகளிரும் பெண்களும் குழந்தைகளும் தான்றத தலைப்பில் தான் பேசியிருந்தோம். இப்போ வரலாறு காணாத வறட்சி வெள்ளம்லாம் வர்றதுனால நிறைய மகளிர் வந்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து இருக்கிறார். குடும்பங்கள்ல வாழ்வாதாரம் போயிடுச்சு. அதனால வேற வழி இல்லை. ஆண்கள்லாம் வந்து வேலை தேட எங்கேயோ போயிடுறதுனால பெண்கள் வந்து வேற வழி இல்லாம அவர்களுடைய குடும்பங்களை பாதுகாக்கும் ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. எதுவுமே பண்ண முடியாது. குழந்தைங்களுக்கு அன்றாடம் சாப்பாடு கொடுக்கணும், குழந்தைங்களுக்கு நல்ல தண்ணி கொடுக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக பெண்களும் விவசாய நிறைய மகளிர் விவசாயிகளா இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ரொம்ப மிகப்பெரிய கஷ்டத்தை எதிர்கொண்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை விவசாயத்துல, அது காலநிலை மாற்றத்தால் இன்னும் கொடுமையாக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்லணும். அதையெல்லாம் பற்றி தான் பேசியிருந்தேன். அதே போல தண்ணீர் பிரச்சனையெல்லாம் காலநிலை மாற்றத்தால் வந்த ஒரு ஒரு பிரச்சனை தான் தண்ணீர் பிரச்சனை. அதனால பள்ளிக்கூடங்களில் தண்ணீர் கிடையாது, நிறைய பெண் குழந்தைகள் படிப்பை பாதியிலே நிறுத்தி விடுகிறார்கள். அந்த விஷயத்தையும் அங்க பேசியிருந்தோம். இதற்கெல்லாம் தீர்வு பெண்கள் வந்து பெண்களை குறிவைத்து பெண்களுக்காகவே காலநிலை மாற்றத்தை எப்படி எதிர்கொள்வது என்று ஒரு நிறைய திட்டங்களை அரசாங்கங்களும் கொண்டு வர வேண்டும். அதற்கு உலக நாடுகள்லாம் முயற்சி செய்து பசுமை இல்ல வாயுக்கள் வெளியிடுவதை குறைத்து கொண்டாலே போதும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருந்தோம். அங்க கொடுக்கப்பட்ட நேரத்துக்குள்ள அதை நான் பேசி முடித்து அது அந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய பசுமை தாயகத்துக்கும் நிறுவனர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை இன்னைக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். இதை வந்து அத்தனை ஊடக நண்பர்களும் இதை ஒரு பெருமையா எல்லா பத்திரிகையிலையும் தொலைக்காட்சியிலும் நீங்க அதெல்லாம் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்தீர்கள். உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிக்கிறேன்.
மேடம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க ஹியூமன் ரைட்ஸ்ல பேசுறீங்கன்றீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, உலக போர்ல அதிகமா வந்து இப்போ வந்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் அடிக்கடி போர் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பாலஸ்தீன் மேல இஸ்ரேல் வந்து அதிகமா போர் தொடுக்குறாங்க. இது அதிகமாக வந்து இறக்கக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா, பெண்களும் குழந்தைகளும் தான் அதிகமா இறக்குறாங்க. ஸோ இதை பத்தி ஏதாவது பேசுங்க.
ஆமா, இப்ப இதை பற்றி ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில்ல இதை பத்தி தான் நிறைய பேசி கொண்டிருந்தாங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, கிளைமேட் சேஞ்சால இனிமேல் வந்து தண்ணீருக்காகவே நம்ம சண்டை போட்டுக்கிறோம். தண்ணீருக்காக நிறைய தண்ணீர் பிரச்சனையால தான் நிறைய அண்டை மாநிலங்கள் மட்டும் இல்லை அண்டை நாடுகளும் சண்டை போட்டுக் கொள்வார்கள்ன்ற ஒரு உண்மை இருக்கிறது. அதனால பெண்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. அதை நாம் எதிர்கொள்ளணும்னா காலநிலை மாற்றத்தை நம்ம உடனடியாக அதை ஒரு எமர்ஜென்சியா ட்ரீட் பண்ணி அவசர நிலையா பிரகடனம் செய்து அதை நாம் தடுக்க வேண்டும். அதற்கு வந்து என்ஜிஓக்களுடைய சப்போர்ட் மட்டும் இல்ல, மக்களுடைய சப்போர்ட் மட்டும் இல்ல, உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய எல்லாருடைய ஒரு மன உறுதி தேவை என்பதுதான் இதுல பத்தி பேசுறேன்.
மேடம், போதைக்கு அதிகமா எதிர்ப்பு தெரிவித்த கட்சி வந்து பாமக தான் இப்போ அதிகமா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு சொன்னீங்க. அந்த போதை
அது இப்ப வந்து இன்னைக்கு I want to celebrate this moment. இந்த தமிழ்நாட்டுல இருந்து நம்ம வந்து ஐக்கிய நாடுகள் சபையில போயிட்டு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு நம்ம கிடைச்சது இல்லையா, பசுமை தாயகம். அந்த விஷயத்தை தான் நான் இன்னைக்கு பெருமையா செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயத்த சொல்லணும். இந்த நிகழ்வுக்கு வந்து நாங்க எல்லாரும் போயிருந்தோம். மருத்துவர் அன்புமணி ராமதாசும் அவரும் இன்னைக்கு வந்திருந்தாரு. அவருடைய வேலையெல்லாம் இருந்தது. இருந்தாலும் அக்டோபர் 1ஆம் தேதி பேசக்கூடிய வாய்ப்புன்னு நினைச்சிட்டு நாங்க ஒரு நாள் முன்னாடி போயிட்டோம். ஆனா அந்த வாய்ப்பு அக்டோபர் 3ஆம் தேதி தான் கிடைச்சது. அப்ப வந்து அவருக்கு நிறைய இப்ப உங்களுக்கே தெரியும், தருமபுரியில கூட கடையடைப்பு நடத்தியிருந்தாங்க. அங்க போக வேண்டிய நிலைமை இருந்தாலும் மனைவியாக எனக்கு வந்து உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அவரும் வந்து அங்க உட்கார்ந்துருந்தாரு. ஆனா என் பக்கத்துல உட்கார்ந்துருந்தா எனக்கு கொடுக்கக்கூடிய அந்த மகளிருக்கு கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம் குறைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தள்ளி இங்கே உட்காந்துருந்தாரு. அதாவது நான் உனக்கு ஃபுல் சப்போர்ட்டா தான் வந்திருக்கேன், ஆனா அந்த உன்னோட லைம் லைட்டை இப்ப கூட பார்த்திருப்பீங்க, கூட தான் வந்தாரு. ஆனா இந்த மீடியா நீங்க ஊடக நண்பர்கள் சகோதரர்களா இருக்கிறீங்க, அப்ப வந்து அந்த அவரும் கூட இருந்தா அந்த என்ன சொல்றது அவருக்கு அந்த முக்கியத்துவம் கொடுத்து போயிடும்ன்றதுக்காக என்ன நீ பேசுன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாங்க. So I am living with a real hero. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் இன்னைக்கு தெரிவிச்சுக்கிறேன்.